தொடர்ச்சியா திட்டமிட்டு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு வந்த இருக்கிற வரை பறையர்கள் கோயிலுக்குள் என்றைக்குமே நுழைய முடியாது. ஒரு சாதி வெறி பிடித்த பறையர்களை ஒதுக்குகின்ற ஒரு அமைச்சராக இந்த சேகர்பாபு இருக்கார். பல்வேறு கோயில்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பறையர்களை திட்டமிட்டு கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று தடுத்து கொண்டு வருகிறார்கள். கையால் ஆகாத இந்த முதலமைச்சர் கண்டும் காணாம தன்னுடைய மகனை அடுத்த வாரிசாக உருவாக்குவதிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். திட்டமிட்டு குறிப்பாக பறையர்களை இந்த மாதிரி அவலப்படுத்தி, கொச்சைப்படுத்தி, இழிவுபடுத்தி, தாழ்ந்தவனாகவும் அனாதைகளாகவும் ஆதரவற்றவர்கள் கேட்பதற்கு நாதி இல்லை என்றுதான் இந்த திராவிட மாடல் அரசு. இன்றைக்கு திராவிட மாடல் அரசுடைய முதல்வர். இது எதுவும் மாற முடியாது. இவர்கள் என்றும் சாதி சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால்தான் இந்த திராவிடத்தை காப்பாற்ற முடியும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உள்சாதி மோதலை உருவாக்கி கொண்டு இருப்பதுதான் இது திராவிடம். எத்தனை ஆண்டு காலம் ஆரியத்தை ஒழிப்போம் ஆரியத்தை ஒழிப்போம்னு இவனுங்க அந்த பொய் பித்தலாட்ட கதைகளை பேசியிருப்பாங்க. ஆரியத்தை விட திராவிடம் தான் தமிழினத்துக்கு எதிரானது. முதலில் ஒழிக்க வேண்டியது திராவிடத்தை தானே தவிர ஆரியத்தை இல்லை.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
திமுக ஆட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் வந்து தொடப்போகுது. ஆனா இன்னுமே பட்டியலினத்து மக்கள் வந்து கோயில்ல நுழைய முடியாத அளவுக்கு பல சிக்கல் இருக்கு. இதெல்லாம் எப்படி நீங்க பாக்க?
இல்லை, எப்பெல்லாம் இந்த திராவிட மாடல் அரசு திமுக தலைமையிலான அரசு வருதோ அப்பெல்லாம் பட்டியல் இனத்துல எல்லாருக்கும் சிக்கல் இல்லை. பட்டியல் இனத்துல குறிப்பாக அறிவுக்குடியான பறையர்களுக்குத்தான் சிக்கலை தவிர மற்றபடி மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. அது தொடர்ச்சியா திட்டமிட்டு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு வந்த இருக்கிற வரை பறையர்கள் கோயிலுக்குள் என்றைக்குமே நுழைய முடியாது. ஒரு சாதி வெறி பிடித்த பறையர்களை ஒதுக்குகின்ற ஒரு அமைச்சராக இந்த சேகர்பாபு இருக்கார். அவர் முதல்வருக்கு வேண்டியவராகவும் முதல்வருடைய காலணியை எடுத்து போடுகின்ற, அதுக்கு முதல்வர் அணிவதற்கு அந்த முதல்வர் காலணியை எடுத்து போடுகின்ற ஒரு நிலையில் தான் சேகர்பாபு இருக்கிறார். ஆனால் அங்க அப்படி இருந்து கொண்டு பறையர்களை ஒதுக்கி வைக்கவே அவர் பார்க்கிறார். எங்கெங்கெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாரு? அவங்க கட்சியிலே இருக்கிற பல பொறுப்பாளர்களுடைய நிலை இன்றைக்கு கவலைக்கிடமாக இருக்கிறது. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் வளர்வதற்கு சென்னை பெரும்பரச்சேரியில் கடுமையாக உழைத்த பறையர்குடி சொந்தத்தில் இருக்கிற நிர்வாகிகளை அவர் திட்டமிட்டே வந்து புறக்கணிக்கிறார் என்பது குற்றச்சாட்டு ஒண்ணு. சமீபத்தில் தீவெட்டிப்பட்டியில் ஒரு கலவரம், சாதி கலவரம். அந்த சாதி கலவரம் எப்ப நடக்குதுன்னா, ஆண்டாண்டு காலம் பறையர்களும் வன்னியர்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த தீவெட்டிப்பட்டியில் என்றைக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் உடைய அதிகாரத்தில் அந்த கோயில் போனதோ, அந்த கோயில் போய் 6 மாதம் கூட ஆகவில்லை, இன்றைக்கு பறையர்கள் அந்த கோயிலிலே புறக்கணிக்கப்படுகிறார்கள். அது திட்டவட்டமா வந்து தெள்ள தெளிவா பறையர்களை புறக்கணிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அது வேற ஒண்ணும் இல்லை, அமைச்சருக்குள்ளேயும் ஒரு சொந்த பறையர் எதிர்ப்பு இருக்கு. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகி வெங்கடேசனுக்கும் ஒரு தனி கதை ஒண்ணு இருக்கு. அதை ரெண்டு பேருமே மனசுல வச்சுக்கொண்டு ஆண்டாளு காண்டமா தாயா பிள்ளையா வாழ்ந்து வந்துற வன்னியர் மத்தியில் விஷ ஜாதி வெறியை விஷத்தை தூவி அங்க பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, தீவெட்டிப்பட்டியில் இருக்கிற அந்த காலனியில் பறையர்கள் வாழ்கின்ற பகுதியில் தான் அம்மனுக்கு வந்து உரு கொடுக்கிறது. உரு கொடுக்கறதுன்னா சக்தி கொடுக்கிற நிகழ்வு ஆண்டாண்டு காலமா பறையர்களிடத்திலிருந்து தான் போகும், அந்த கலசம் எல்லாம் போகும். இன்றைக்கு இந்த ஆண்டு திட்டமிட்டு அந்த வெங்கடேசன் என்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகியினுடைய தூண்டுதலின் பேரில் அங்க சாதி கலவரம் வருது. அது வன்னியர்கள் வந்து பெரும்பான்மை இல்லை, பறையர்கள் தான் பெரும்பான்மை. பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதுகுடி தமிழர்களான பறையர்கள் உள்ளே போவதற்கு தடையாக நின்னதற்கு என்ன காரணம் அப்படின்னா இவர்கள் தான். என்னன்னா பக்கத்தில் இருக்க சிறு தமிழ் குடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பறையர்கள் வாழ்கின்ற பகுதியில் சேர்ந்துதான் அந்த கோயிலில் போய் அந்த கலசத்தெல்லாம் வச்சு உள்ள போய் பூஜைகள் நடக்கும். ஆனால் வேக வேகமாக பிற சாதி தமிழர்களை உள்ளுக்கு அழைத்து கொண்டு பறையர்களை திட்டமிட்டே வெளியே அனுப்பினது வந்து அந்த பாமக சாதி வெறி. அது எப்ப இவ்வளவு காலம் ஏன் நடக்கல, ஏன் இந்து அறநிலைத்துறை வந்த பிறகு நடக்குதுன்னா, அந்த இந்து அறநிலைத்துறை அமைச்சர் மனசிலே இது இருக்கு. இங்க மட்டும் இல்ல, மேற்பாதியில போனதுல அப்படித்தான் இருக்கு. பல்வேறு கோயில்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பறையர்களை திட்டமிட்டே கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று தடுத்து கொண்டு வருகிறார்கள். கையால் ஆகாத இந்த முதலமைச்சர் கண்டும் காணாம தன்னுடைய மகனை அடுத்த வாரிசாக உருவாக்குவதிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் தீர்வு பறையர்கள் பறையர்களாக நிமிர வேண்டும். பறையர்கள் தலித்தாக மாறாமல் பறையர்கள் பறையர்களாக மீண்டெழுந்தால் மட்டும்தான் இந்த சிக்கலுக்கு ஒரு தீர்வு வரும்.
வருகின்ற சட்டமன்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமான பறையர்கள் இந்த திராவிட மாடல் அரசை புறக்கணிக்க வேண்டும். திராவிடம் என்று சொல்லி ஆரியமும் திராவிடமும் வேறு வேறு அல்ல, ஆரியமும் திராவிடமும் ஒன்றுதான் என்பதை பறையர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நீங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்றீங்க, ஆனா வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் ஒரே வந்து நாங்க தான் வந்து தீர்வு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி பாருங்க?
அவங்க வாயளவுல சொல்லுவாங்களே தவிர பல இடங்களில் இன்றைக்கு குறிப்பாக பட்டியலில் இருக்கிற பறையர்கள் குடிநீருக்கு அல்லல் படுகின்ற ஒரு அவலம் இந்த திராவிட ஆட்சியில் இருக்கு. மது எளிமையா கிடைக்குது, ஆனா குடிக்கிற தண்ணி எளிமையா கிடைக்கல. ஒரு ஊர்ல என்னன்னா வேங்க வயல்ல மலத்தை கரைச்சி பறையர்களை குடிக்க வைக்கிறான். ஒரு ஊர்ல பெரம்பலூர் மாவட்டத்துல அங்க என்னடானா சாக்கடை தண்ணி, கல்லாற்றினுடைய சாக்கடை தண்ணி குடிச்சு பட்டியல் குறிப்பாக பறையர்களை குடிக்க வைக்கிறான். இப்ப சமீபத்துல விக்கிரவண்டி பக்கத்துல ஒரு ஊர்ல பொதுநிலை தொட்டில மலத்தை கலந்திருக்கிறார்கள். அங்க இருக்கிற ஆட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, அது மலம் இல்லை, தேன் அடை என்கிறார். அந்த தாசில்தாரை நான் கேட்கிறேன், அந்த தேன் அடை கலந்த அந்த தண்ணியை இவர் குடிப்பாரா? முதல்வருக்கு அங்க இருக்கிற மக்கள் அனுப்பி வைத்தால் இவங்க குடிச்சு காட்டுட்டோம், அது தேனாடி தண்ணியா மழை தண்ணியான்னு தெரியும். திட்டமிட்டு குறிப்பாக பறையர்களை இந்த மாதிரி அவலப்படுத்தி, கொச்சைப்படுத்தி, இழிவுபடுத்தி, தாழ்ந்தவனாகவும் அனாதைகளாகவும் ஆதரவற்றவர்கள் கேட்பதற்கு நாதி இல்லை என்றுதான் இந்த திராவிட மாடல் அரசு கங்கணம் கட்டி கொண்டு அந்த நிர்வாகிகள் இது மாதிரியான இழி செயலை இழி மக்களாக உயர் சாதி என்ற பெயரில் இழி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இழி மக்களை கண்டிக்கிற பொறுப்பு இந்த முதல்வருக்கு இருந்தும் கண்டும் காணாமல் சாதி வெறியிலே இந்த முதல்வர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், செயலற்ற முதல்வராக இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்றதுதான் இந்த திராவிட மாடல் அரசு என்றைக்கும் பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற பறையர்களுக்கு எதிரான அரசு என்றதுதான் என்னுடைய கருத்து.
ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி தீர்வு வந்து தமிழகத்துல கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? எந்த ஆட்சி முறை சரியாக இருக்கும்?
சாதியை ஒழிக்க முடியாது. சாதி என்பது ஒண்ணு இல்லை, சாதி இல்லை, அது குடி பட்டங்கள். ஒரு ஆளு ஒரே குடும்பத்துல ஒருத்தவன் வந்து கொத்தனார் வேலை செய்யறவன், ஒரு மருத்துவர் வேலை செய்யறான், ஒரு காவல்துறையில வேலை செய்யறான் அப்படின்னும் போது ஒரு அந்த குடும்பத்துக்கு பல பேர் இருக்கும். அது மாதிரி பட்டங்கள் ஒரே தாய் வயிற்றில் ஒரே வயிற்றில் பிறந்த தமிழ்குடியில் பல்வேறு தொழில் ரீதியாக செய்து அந்த பட்டங்களை சாதியாக மாற்றிய பெருமை வடுக விஜயநகர அரசுக்கு உண்டு. அவர்கள்தான் திட்டமிட்டே சாதியினுடைய குடிப்பெருமைகளை குடியை சாதியாக உருமாற்றி தமிழ் சாதிக்குள்ளே சண்டையை ஊக்குவிச்சது வந்து இந்த வடுக விஜயநகர அரசு. இந்த அதே அரசுடைய எச்சம்தான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசுடைய முதல்வர். இது எதுவும் மாற முடியாது. இவர்கள் என்றும் சாதி சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால்தான் இந்த திராவிடத்தை காப்பாற்ற முடியும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உள்சாதி மோதலை உருவாக்கி கொண்டு இருப்பதுதான் இது திராவிடம். ஒரு காலத்தில் ஆரியம் செய்த வேலையை திராவிடம் செய்யும். ஆரியமும் திராவிடமும் தமிழ் இனத்துக்கு விரோதி. இரண்டும் ஒரு மது போதை தான் தவிர, ஆரியம் என்பதும் திராவிடம் என்பதும் ஒரு மது போதைத்தானே தவிர, இதுக்குள் சிக்கி தமிழர்கள் வீணாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்தால் உண்மையிலேயே கவலைப்படுகிறேன், நான் வருத்தப்படுகிறேன். இது ஆரியமும் திராவிடமும் தமிழனுக்கு எதிரானது. தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டிய கடமையும் சூழலும் நேரமும் இப்பொழுது அமைந்திருக்கிறது.
இது தமிழ் தேசிய அரசியல் உள்ள வந்தா இதெல்லாம் வந்து கழியப்படுமா? இந்த மாதிரி வந்து தீர்வுகள் இதுக்கெல்லாம் வந்து தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
தமிழ் தேசியம் என்று சொல்லி வர்றவங்களெல்லாம் இன்றைக்கு வடுகத்தினுடைய கைக்குலிகளாக மாறி போய் விடுகிறார்கள். வேகமாக பேசி வருபவர்கள் கூட ராஜபக்சேவுக்கு கை கொடுக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ ஒரு காலத்தில் தமிழ் தேசியம் பேசியவர்கள் திராவிடத்தின் மூலமாக அவர்கள் வடுக திராவிடத்துக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரும் இன்றைக்கு என்னை பொறுத்தவரைகை தமிழ் தேசியம் என்று பேசுபவர்கள் 3/4% திராவிடத்தினுடைய கைக்கூலியாக உள்ளடி வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அப்புறப்படுத்தி தூய தமிழ் தேசியம், தூய தமிழர் தேசியத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான், தமிழ் குடிகள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் இந்த வடுகத்தை வீழ்த்த முடியும், திராவிடத்தை ஒழிக்க முடியும். திராவிடத்தை ஒழிக்காமல் திராவிடத்தால் எப்படி விழுந்தோமோ அதே திராவிடத்தை வீழ்த்தினால் மட்டும்தான் தமிழின மீட்சியும் தமிழின ஓர்மை ஏற்பட்டால் மட்டும்தான் இங்கே தமிழ் தேசியம் பிறக்கும். இதை கெடுப்பதற்கு இங்க இருக்கிற எப்படி ஈழத்திலே வந்து மத்திய உளவுத்துறை உள்ளே பூந்து தமிழ் இனத்தை அழிப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசியம் பேசுபவர்கள் எல்லாம் அந்த சிங்களவனுக்கு ஆதரவாக மாற்றினார்களோ அதே வேலையை தமிழகத்திலும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் தமிழ் தேசியம் பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் அடையாளம் காணப்பட்டு அவர்களுடைய வேகத்தை மழுங்கடிக்கப்பட்டு தமிழன் தமிழனாக ஒன்றிணைவதை இந்திய அரசும் மாநில அரசும் உலகத்தில் இருக்கிற எல்லா ஒட்டுமொத்தமே தமிழ் இனத்துக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழன் தமிழனாக தலை நிமிர வேண்டும் என்று சொன்னால் ஆதி தமிழ்குடி முதிர்குடி தமிழருடைய வரலாற்றை ஒவ்வொரு தமிழ்குடிகளும் ஏற்றுக்கொண்டு நீயும் தமிழன் நானும் தமிழன் என்று உணர்வோடு பயணித்தால் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வு காண முடியும்.
ஐயா, இப்போ வந்து நிறைய பேர் சொல்றாங்க முதல்ல ஆரியத்தை அடிப்போம், அப்புறம் வந்து திராவிடத்தை அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. முதல்ல ஒழிக்க வேண்டியது திராவிடமா ஆரியமா?
முதல்ல ஒழிக்க ஆரியம் என்றது ஒன்றும் இல்லை. இது 50-60 ஆண்டு காலம் ஆச்சு. ஆரியத்தை ஒழிக்கணும்னு ஒரு ஏதாவது எடுத்து வச்சாங்களா? எங்கேயாவது வச்சிருக்காங்களா? 60 ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆட்சி, ஆரியத்தை வீழ்த்துவோம் ஆரியத்தை வீழ்த்துவோம்னு சொல்லி எதையாவது ஒரு துரும்ப அகச்சிருக்காங்களா? இல்லை ஒரு எதையாவது ஒரு புல்ல புடுங்கி போட்டிருக்காங்களா அவங்க? இல்லை இல்லை. எத்தனை ஆண்டு காலம் ஆரியத்தை ஒழிப்போம் ஆரியத்தை ஒழிப்போம்னு இவனுங்க அந்த பொய் பித்தலாட்ட கதைகளை பேசியிருப்பாங்க. ஆரியத்தை விட திராவிடம் தான் தமிழினத்துக்கு எதிரானது. முதலில் ஒழிக்க வேண்டியது திராவிடத்தை தானே தவிர ஆரியத்தை இல்லை என்றத திராவிடம் ஒழிப்பதற்கு தமிழ் குடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திராவிடத்தை தான் வீழ்த்துவோம். திராவிடத்தால் தான் இந்த 50-60 ஆண்டு காலம் விழுந்து போயிருக்கிறோம். இந்த திராவிடத்தினால் தான் தமிழன் தமிழனாக தலை நிமிராமல் உலகம் முழுக்க அழிந்து போவதற்கு இந்த திராவிடமே, இந்த படுகம் உள்ளே புகுந்து திராவிடம் என்ற பெயரில் ஒன்று சேர்ந்து எதிரிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழர்களை இவர்கள் பிரித்தும் ஒழித்தும் வருகிறார்கள். அது இல்லாமல் மதுவை குடித்து வீழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் தட்டி கேட்க வேண்டும் என்று சொன்னால் திராவிடத்தை தான் முதலில் ஒழிக்க வேண்டும்.
நன்றி.